Hello friends, I am Prakash from T N P S C Online Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இலக்கணம் பார்ட் எயிட்டு. ஸோ இதில் டென்த்து புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து தொகைநிலை தொடர்கள். ஸோ இலக்கண பகுதியில் தொகைநிலை தொடர்கள்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான இலக்கண பகுதி இது. ஸோ இதுலேருந்து கன்ஃபார்மாக டூ கொஸ்டின்ஸு அல்லது த்ரீ கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த தொகைநிலை தொடர்கள். ஸோ இதில் சொற்றொடர்னா என்னன்னு பாருங்கள். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான். ஸோ இதுதான் ஒரு தொடர். ஸோ இப்போ தொகைநிலை தொடர்னா என்னன்னு பார்க்கலாம். பெயர் சொல்லோடு வினை சொல்லும், பெயர் சொல்லோடு வினை சொல்லும், பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ. தொக்கி, தொக்கினா மறைந்துன்னு அர்த்தம். மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர்கள் என்று கூறுவர். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. தொகைநிலை தொடர் என்பது பெயர் சொல்லோடு வினை சொல்லும், பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு ஸோ முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரே சொல் போல் நிற்குமானால் ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், கரும்பு தின்றான். தொகைநிலை தொடருக்கான எடுத்துக்காட்டு கரும்பு தின்றான். ஸோ இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா கரும்பை தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. கரும்பை தின்றான் என்ற பொருளை உணர்த்துகிறது. இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா இரண்டு சொற்களுக்கு நடுவில் ஐ கரும்பை என்னும் உருபு மறைந்து நின்று அப்பொருளை தருகின்றது. கரும்பு தின்றான் என்பது கரும்பை தின்றான். ஸோ விகுதி பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ இதில் மறைந்து நின்று கரும்பை தின்றான் என்ற பொருளை தருகிறது. ஸோ எனவே இது பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர் எனப்படும். ஸோ புரிஞ்சுதுங்களா? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க.
பெயர் சொல்லும் பாருங்கள், பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகளோ. ஸோ இங்கே கரும்பை தின்றான் என்பதில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ என்பது மறைந்து நிற்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வினை பண்பு ஸோ முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து இரண்டு அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் ஸோ அதை தான் தொகைநிலை தொடர்னு பார்த்தோம். ஸோ இந்த கரும்பு தின்றான் என்ற வாக்கியத்தில் கரும்பு தின்றான்னா கரும்பை தின்றான், ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. ஸோ அதனால் இது வந்து தொகைநிலை தொடர். ஸோ தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். ஸோ தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். ஸோ லாஸ்ட்டு குரூப் டூலேயோ குரூப் ஃபோர்லேயோ கேட்டிருக்காங்க தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என்பன ஆகும். தொகைநிலை தொடை சாரி தொகைநிலை தொடர் பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும். அந்த ஆறு வகை என்னென்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என ஆறு வகைப்படும். ஸோ இதில் இந்த ஆறு வகையில் ஒவ்வொரு வகையை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வேற்றுமை தொகை. ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகை. ஸோ எடுத்துக்காட்டு மதுரை சென்றார், மதுரை சென்றார். ஸோ இதுவானது வேற்றுமை தொகைக்கான எடுத்துக்காட்டு. ஸோ இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சென்றார் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. ஸோ மதுரை சென்றார்னா மதுரையை செல்ல மாட்டார், மதுரைக்கு சென்றார் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. ஸோ இந்த கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு சொற்களுக்கும் இடையில் பார்த்தீங்கன்னா கூ என்னும் வேற்றுமை உருபு இல்லை. ஸோ அது வந்து மறைந்து நின்று பொருளை உணர்த்துகின்றது. ஸோ தொக்கினா மறைந்து, மதுரைக்கு கூ என்ற வேற்றுமை உருபு மறைந்து நின்று பொருளை உணர்த்துகின்றது. ஸோ இவ்வாறு ஒரு தொடரில் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ இதுதான் வேற்றுமை உருபுகள். இந்த ஆறும் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள் ஆகியவற்றில் ஒன்று மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். ஸோ இதில் கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு. இந்த நான்காம் வேற்றுமை உருபு இங்கே மதுரைக்கு அப்படின்றபோது கு என்ற நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. புரிஞ்சுதுங்களா?
வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில் வந்து வேற்றுமை உருபானது மறைந்து வந்தால் அதுதான் வேற்றுமை தொகை. ஸோ அடுத்து பாருங்கள், உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. உருபும் பயனும் தொடன் உடன்தொக்க தொகை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தேர்ப்பாகன், எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன். ஸோ இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா தேரை ஓட்டும் பாகன். ஸோ இப்படி தான் பிரிந்து பொருள் தரும். தேர்ப்பாகன் என்பது தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருளை உணர்த்தும். ஸோ அந்த தேர்ப்பாகன் என்ற எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா ஐ என்னும் வேற்றுமை உருபும், தேர்ப்பாகன்னா தேரை. ஸோ இது வந்து வேற்றுமை உருபு. ஸோ நம்ம டோட்டலாக ஆறு வேற்றுமை உருபு இங்கே பார்த்தோம். ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ இந்த வேற்றுமை உருபும் ஒட்டும் சாரி ஓட்டும் என்னும் பொருளும். ஸோ இது வந்து ஓட்டும் என்பது பர சாரி தேரை ஓட்டும் பாகன். ஸோ இவன் தான் தேர்ப்பாகன். ஸோ ஓட்டுதல் என்பது ஒரு பயன். ஸோ இங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, என்ன பார்த்தோம்? பண்பு, வினை. ஸோ இது மாதிரி வருது தான். அப்போது ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வந்துள்ளது. ஐ என்னும் வேற்றுமை உருவும் ஓட்டு என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வந்துள்ளது. ஸோ இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருவும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் தான் பார்த்தீங்கன்னா உடன்தொக்க தொகை எனப்படும். புரியுதுங்களா? உருபும் பயனும் உடன்தொக்கை என்றால் ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருபும் பயனும் உடன்தொக்க தொகை எனப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வேற்றுமை தொகையை சேர்ந்தது தான். ஸோ அவங்க வேற்றுமை தொகையில் ஆப்ஷனில் கொடுக்காம உருபும் பயனும் உடன்தக்க தொகை அப்படின்னு ஆப்ஷனில் கொடுத்துருந்தா நீங்கள் உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்பது தான் டிக் பண்ணோம். ஸோ எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன் ஞாபகம் வச்சுங்க, தேரை ஓட்டும் பாகன். ஸோ அடுத்து பாருங்கள் வினைத்தொகை. தொகைநிலை தொகையை மொத்தம் ஆறு வகை பார்த்தோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. ஸோ வினைத்தொகை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது தான் வினைத்தொகை. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை ஆகும். காலம் கறந்த பெயரெச்சமே தான் வினைத்தொகை ஆகும். ஸோ எடுத்து பாட்டு பாருங்கள், வீசு தென்றல் கொள்களிறு. ஸோ இந்த வினைத்தொகையானது பார்த்திங்கன்னா மூன்று காலங்களையும் காட்டும். அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஸோ மூன்று காலத்திலும் காட்டுகின்ற ஒரு தொகை தான் வினைத்தொகை.
ஸோ எடுத்துக்காட்டு வீசு தென்றல். ஸோ வீசு தென்றல் என்பது வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் என மூன்று காலத்துக்கும் பொருந்தும். ஸோ அதனால் இது வினைத்தொகை. அதே மாதிரி கொள்களிறு, கொள்களிறு என்பதும் மூன்று காலத்தையும் குறிப்பிடும். ஸோ அதனால் இது ஒரு வினைத்தொகை. ஸோ வினைத்தொகை ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களையும் குறிப்பது வினைத்தொகை. இங்கே பாருங்கள், வீசு கொள் என்பவை வினைப்பகுதிகள். இவை முறையே தென்றல், புனல் என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரெச்சங்களாயின. இவை பார்த்தீங்கன்னா வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருகின்றன. ஸோ நான் சொன்னதான் இங்கே சொல்லியிருக்காங்க. வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று. ஸோ வீசிய காற்று என்பது கடந்த காலம், வீசுகின்ற காற்று என்பது நிகழ்காலம், வீசும் காற்று என்பது எதிர்காலம். ஸோ இது மூன்று காலத்தையும் குறிக்கும். ஸோ அதே மாதிரி தான் கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறுன்னு மூன்று காலத்தையும் குறிக்கின்றது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து வினை தொகை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. தொகைநிலை தொடரில் ஆறில் மூன்றாவது பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஸோ இந்த பண்புத்தொகை பார்த்தீங்கன்னா நிறம், வடிவம், சுவை, அளவு. ஸோ இதை நான்கையும் உணர்த்தும் பண்புத்தொகையானது நிறம், வடிவம், காலம், அளவு முதலிய நான்கினையும் உணர்த்தும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லுக்கும், அதாவது பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். ஸோ அதாவது பண்பு தொகை அந்த வார்த்தையை பிரித்த மை என்ற சொல்லானது அதாவது பிரிந்து நிற்கும். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவதுதான் பண்பு தொகை எனப்படும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், பண்பு தொகைக்கு செங்காந்தல். செங்காந்தல். ஸோ இது பார்த்தீங்கன்னா செம்மை ஆகிய காந்தல். ஸோ இதில் பிரித்தோம்னா செம்மை ப்ளஸ் காந்தல்னு வரும். ஸோ my என்ற பண்பு விகுதியானது மறைந்து வருவதனால் இது பண்பு தொகை. அடுத்து பாருங்கள், வட்ட தொட்டி. ஸோ நம்ம என்ன பண்ணோம், வட்ட தொட்டி, வட்டமான தொட்டி என்று பொருள்படும். இன்மொழி, இன்மொழினா இனிமை ப்ளஸ் மொழி. ஸோ இங்கே பிரித்தா மை என்ற விகுதி மறைந்து வந்துள்ளது. ஸோ அது இன் my plus மொழி, இன்மொழி. ஸோ இது மூன்று தான். ஸோ வட்ட தொட்டி எப்படி பண்பு தொகை பிரித்தா பொருள் தரலன்னு பார்க்காதுங்க. நிறம், வடிவம். ஸோ என்ன பச்சை நிறம், அது மாதிரி செங்காந்தால செம்மை ப்ளஸ் நிறம் காட்டுது. ஸோ வடிவம், வட்ட தொட்டி என்பது வடிவம். சுவை காட்டும், அதுதான் இன்மொழி. ஸோ இனிமையான மொழி, அதுதான் இனிமை ப்ளஸ் மொழி, சுவை. ஸோ அதே போல் அளவையும் வந்து குறிக்கும், பிரித்தா அளவையும் குறிக்கும். ஸோ இதுதான் பண்பு தொகை. அடுத்து பாட்டுங்க, பண்பு தொகையில் பார்த்தீங்கன்னா இரு பெயரிட்டும் பண்பு தொகை. இரு பெயரிட்டும் பண்பு தொகைன்னு என்னன்னு பாருங்கள். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கினா மறைந்து உருபு மறைந்து வருவது தான் இரு பெயரட்டும் பண்பு தொகையாகும். ஸோ சிறப்பு பெயரானது முன்னாடி வரும், பொது பெயர் வந்து பின்னாடி வந்து ஸோ அதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா ஆகிய என்னும் பண்பு உருவு மறைந்து வரும். ஸோ இதுதான் வந்து இரு பெயரட்டும் பண்பு தொகை. ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், மார்கழி திங்கள், சாரை பாம்பு. மார்கழி திங்கள். ஸோ இதில் மார்கழி என்ற சிறப்பு பெயர் வந்திருக்கு. ஸோ சாரை பாம்பில் சாரை என்ற பாம்பு என்பது பொது பெயர். ஸோ அதே மாதிரி திங்கள் என்பதும் பொது பெயர். ஸோ சிறப்பு பெயரான மார்கழி. ஸோ மார்கழி என்ற மார்கழி மாதம் தான் இங்கே மார்கழி திங்கள்னு கொடுத்துருக்காங்க. சாரை பாம்புனா அதனுடைய வகை சிறப்பு பெயர். பாம்பு என்பது பொது பெயர், எல்லா பாம்புக்கும் உண்டான பெயர். ஸோ பச்சை பாம்பு, சாரை பாம்பு. ஸோ இப்படி குறிப்பாக உணர்த்திச்சுன்னா அதுதான் சிறப்பு பெயர். ஸோ அதுதான் பண்பு தொகை. இரு பெயரட்டும் பண்பு தொகைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர் முன்னும். ஸோ இதில் சிறப்பு பெயர் என்ன? மார்கழி. இங்கே சாரை. பொது பெயர், பொது பெயர் என்பது திங்கள், திங்கள்னா மாதம். இங்கே பாம்பு, சாரை பாம்புல பாம்பு என்பது பொது பெயர். ஸோ இதுக்கு இரண்டுக்கும் இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரட்டும் பண்பு தொகையாகும். மார்கழி ஆகிய திங்கள், சாரையாகிய பாம்பு. ஸோ ஆகிய என்னும் பண்பு உருபு வந்து மறைந்து நிற்கும். ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க பாருங்கள், திங்கள் பாம்பு ஆகிய பொது பெயர்களுக்கு முன் மார்கழி சாரை என்னும் சிறப்பு பெயர் வந்து மார்கழி ஆகிய திங்கள் என்றும் சாரை ஆகிய பாம்பு என்றும் இரு பெயரெட்டாக வந்துள்ளது. ஸோ இப்படி இரு பெயரெட்டு வருவதுதான் இரு பெயரொட்டும் பண்புத்தொகை. ஸோ அடுத்து பாருங்கள், உவமை தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவமை உருபு மறைந்து வருவது உவமை தொகை எனப்படும். ஸோ உவமைக்கும் பொருளுக்கும், ஸோ பொருள்னா ஓமேயம், பொருள்னா ஓமேயம், அதாவது ஓமேயம் ஓமைக்கும் பொருளுக்கும் ஓமைக்கும் ஓமைக்கும் இடையும் ஓமை உருபு மறைந்து வருவது தான் ஓமை தொகை. ஓமைக்கும் உவமேயத்திற்கும் இடையில், ஸோ அதாவது பொருள்னு சொல்லலாம் ஓமேயத்தை, ஓமைக்கும் உவமேயத்திற்கும் இடையில் ஓமை உருபு. ஸோ ஓமை உருபுனா என்னன்னு பார்த்தோம், இ ஐ உ கு. ஸோ அது மாதிரி ஆறு பார்த்தோம். அதுதான் ஓமை உருபு. மறைந்து வருவது தான் ஓமை தொகை எனப்படும். ஸோ இங்கே பாருங்கள், ஓமை தொகை எடுத்துக்காட்டு மலர் கை, மலர் கை ஓமை உருபு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பொருள் வந்து இரண்டாவதாக வரும், ஓமை பார்த்தீங்கன்னா முதல்ல வரும். ஸோ மலர் என்பது ஓமை, இங்கு கை என்பது ஓமேயம் அல்லது பொருள்னு சொல்லலாம். ஸோ மலர் கை, இது பார்த்தீங்கன்னா மலர் போன்ற கை. மலர் என்பது ஓமை, கை என்பது ஓமேயம், ஸோ அல்லது பொருள். ஸோ இதுக்கு இடையே பார்த்தீங்கன்னா போன்ற என்னும் ஓமை உருபு மறைந்து வந்துள்ளது. மலர் கைனா மலர் போன்ற கை. ஸோ இதுதான் இங்கே விளக்குது. ஸோ கைக்கு பார்த்தீங்கன்னா மலரை ஓமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஓமை மற்றும் ஓமேயத்திற்கு இடையே போன்ற என்னும் ஓமை உருபு மறைந்து வந்துள்ளது. ஸோ அதனால் இது ஓமை தொகை. அடுத்து பாருங்கள் உம்மை தொகை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உம்மை தொகை. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகையாகும். இரு சொற்களுக்கு இடையிலும் அல்லது இறுதியிலும் உம் என்னும் இடை இடைச்சொல், ஸோ அதுதான் உம்மை தொகை. உம்மை தொகை என்பது உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகையாகும். ஸோ இந்த உம்மை தொகை பார்த்தீங்கன்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். ஸோ எண்ணல்னா ஒன்று ரெண்டுன்னு எடுத்து என்றது. அடுத்து எடுத்தல் அளவு கிலோ அது மாதிரி சொல்கிறது, கிலோவில் சொல்கிறது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர்னு சொல்கிறது எடுத்தல். முகத்தல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ லிட்டர், அதாவது ஒரு லிட்டர் எண்ணெய் அது மாதிரிலாம் அளக்கிறேன், அதுதான் லிட்டரு, அதுதான் முகத்தல். ஸோ எடுத்தல்னா அரிசி, அது மாதிரி ஒரு கிலோ அரிசி கொடுங்க, ரெண்டு கிலோ அரிசி கொடுங்க, அதுதான் அது. ஸோ முகத்தல் என்பது நீர்ம பொருட்களை அளக்கக்கூடியதை குறிப்பது. நீட்டல் என்பது மீட்டர், ஒரு மீட்டர் துணி கொடு, ரெண்டு மீட்டர் துணி, இதுதான் நீட்டல். ஸோ இந்த நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது.
ஸோ பார்த்துங்க, உம்மை தொகை என்பது இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது தான் உம்மை தொகை. இந்த உம்மை தொகை பார்த்தீங்கன்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், அண்ணன் தம்பி தாய் சேய். ஸோ இது மாதிரி வந்து எதிர் எதிராக வரும். அண்ணன் தம்பி தாய் சேய், அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும் என விரிந்து பொருளை உணர்த்தும். ஸோ இங்கே பாருங்கள், அண்ணன் தம்பியில் அண்ணனும், அப்போ உம் என்ற உவமை தொகை இங்கு மறைந்து வந்துள்ளது. தாய் சேயில் பார்த்தீங்கன்னா தாயும் சேயும். ஸோ அப்போ தாயும் உம் என்ற உவமை உருவான சாரி உம் என்பது இங்கு மறைந்து வந்துள்ளது. ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா உம்மை தொகை. இரவும் பகலும், அண்ணன் தம்பி, கபிலர் பரணர். ஸோ இது மாதிரி வந்துன்னா கபிலர் பரணர், அதை பிரிச்சுன்னா கபிலரும் பரணரும். ஸோ அப்படி வரும். அப்போது உம்மி என்பது மறைந்து வரும். ஸோ இது போல் வர்றது தான் பார்த்தீங்கன்னா உம்மை தொகை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அன்மொழி தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கழல் விழி பேசினாள், கழல் விழி பேசினால்னு அதுவும் ஒரு அன்மொழி தொகை தான். ஸோ இதில் பாருங்கள், சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருகின்றன. சிவப்பு சட்டை என்பது பேசாது. ஸோ ஆனால் நம்ம என்ன பண்ணோம், சிவப்பு சட்டை போட்டு உள்ளவர் தான் பேசுவார். அதே போல் முறுக்கு மீசை வந்தார்னா முறுக்கு மீசை வராது, முறுக்கு மீசை உடைய நபர் தான் வருவார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருகின்றன. ஸோ இவ்வாறு வருவது தான் அன்மொழி தொகை எனப்படும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போது தொகைநிலை தொடர்னா என்னன்னு பார்த்தோம். ஸோ தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். ஸோ அந்த ஆறு வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. ஸோ இந்த ஆறை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்தாச்சு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான இலக்கண பகுதி இது. ஸோ இந்த இலக்கண பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக டூ கொஸ்டின்ஸ் எவரி எக்ஸாமில் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வேணால் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து பாருங்கள், ஓல்டு கொஸ்டின்ஸை. ஸோ எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்து, ஸோ அதுபடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரிப்பீட்டடாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். So okay, thank you friends. தொகைநிலை தொடரை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் தொகாநிலை தொடர்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒன்பது வகைப்படும். ஸோ அது என்னென்ன என்பதை பற்றியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.